வணக்கம். இதில 2, 3 பேர் வந்து மெசேஜ் அனுப்பியிருக்கிறீங்க. அவைக்கு தான் பதில் நான் பெருசா இத பற்றி போடுறேன் இல்ல பெருசா. அதாவது இலங்கையில வந்து கிரிப்டோ கரன்சி வேண்டி, அதில கிரிப்டோ கரன்சி புதுசா வேண்டிட்டு அது 1,00,00,000 கிட்ட நட்டம்ன்னு சொல்லி ஒரு ஆள் தூக்கிட்டு செத்திருக்கு. இது ஒண்ட முதல் தெரிஞ்சு கொள்ளணும். கிரிப்டோ வந்து ஆரம்பத்தில வந்து ஒரு ஆள யாரால வெளியிடப்பட்ட ஒரு பேர் சொல்லினா அவர் தான் என்று சொல்லி உறுதிப்படுத்துறதுக்கு ஒன்றுமில்ல. ஓகே, வெளியிட்டது. அது வந்து இதுவரைக்கும் கிரிப்டோ கரன்சின்றது எல்லா நாடுகளாலயும் வந்து ஏற்றுக்கொள்ளப்படல. அது வந்து இப்ப அது ஏன்னு சொன்னா, அது கட்டுப்படுத்த ஏன்னா இலத்திரனியல் மணி அப்படி ஒரு ஒரு இதே இல்ல. நீங்க கண்ணால பார்க்க இயலாத ஒன்றுக்கு காச கொண்டு முதலிடுறீங்க. Okay, Bitcoin, Ethereum, Binance coin அப்படி இப்படின்னு நிறைய இருக்கு. டோஜ் காயின் அதுன்னு நிறைய போய்க்கொண்டே இருக்கு. ஆனா வந்து இது வந்து நீங்க அதில முதலிடலாமான்னு கேட்டா, அது வந்து என்ன பொறுத்தவரை நான் சொல்லுவேன். இப்ப அது வந்து என்னன்னு சொல்றது? ஒரு பவுன்ல முதல நிலத்தில உள்ள இப்ப பங்குச் சந்தைக்கும் கிரிப்டோக்கும் நிறைய வித்தியாசம். பங்குச் சந்தை வந்து உண்மையான ஒரு வணிக நிறுவனம். அதில பங்குகள வந்து விக்கும். அதில பங்க நீங்க வேண்ட போறீங்க. அது வந்து பங்குச் சந்தை. கிரிப்டோ மார்க்கெட்ன்றது வந்து கிரிப்டோ அது கண்ணுக்கு தெரியாத ஒரு இது. அது என்னன்னு சொல்றது? ஒரு ஒரு மாஃபியா மாரி. அது நீங்க ஒரு லொட்டோ வெட்டுற மாரி தான். அ வின் பண்ணினா வின் பண்ணுவீங்க. ஏறினா ஏறும், இறங்கினா இறங்கும். அது இப்ப அதுக்காக வேண்டி ஒவ்வொரு ஒரு ஆட்கள் என்ன செய்யணும்னு சொன்னா, பெரிய கொஞ்சம் காசு வச்சுக்காக டக்குன்னு வேண்டிட்டு, ஒரு உதாரணத்துக்கு ஒரு புதுசா ஒரு கிரிப்டோ ஒன்று வருதுன்று உருவாக்கினோம். உருவாக்கிட்டு 1 யூரோக்கு விடினோம். ஓகே, 1 யூரோன்னோன்னே மள மளன்னு எல்லாரும் வேண்டுவினோம். வேண்டினோன்னே அது கூடி கூடி கூடின்னு போகும். அது 50 யூரோ, 40 யூரோ, 50 யூரோக்கு வந்துடும். அடுத்த நாள் 50 யூரோக்கு வேண்டினோன்னா ஆட்கள் பார்ப்பினோம் கூடின்ற போதுண்டு அடுத்த நாள் இன்னொரு ஆள் என்ன செய்வார்? 50 யூரோ படி வேண்டுவார். அது 50 யூரோ படி கொஞ்சம் கொஞ்சம் கூடி கூடி வேண்டுவே 60 யூரோக்கு வந்துடும். ஓகே, 60 யூரோக்கு வரைக்கும் அப்போ 1 யூரோக்கு வேணும்னு யோசிப்பார். என்ன செய்யணும்னு சொன்னா, ஓகே இன்னும் கூடியன்னு போது தாங்க வச்சிருப்போம்னு சொல்லி அவர் ஒரு 1000 யூரோக்கு வேண்டியிருந்தா, அப்ப அவருக்கு ஒரு 1000 யூரோ. அவர் 50 யூரோக்கு வேண்டினவர், அவர் ஒரு 5000 ரூபாய்க்கு வேண்டியிருப்பார். 5000 யூரோக்கு வேண்டியிருந்தா, இப்படி ஏறிக்கொண்டு போயிட்டு எல்லாரும் ஒருத்தரும் வேண்டாம விட்டோன்னே என்ன செய்யும்? அது வந்து கீழ விழுந்துரும். கீழ விழுந்தோன்னே இறங்கின்னு வந்துடும். இறங்கின்னு வந்தா இப்ப 1 யூரோக்கு வேணும் இறங்குதுன்னோனே என்ன செய்வினம்? ஓகே, கண்ண மூடனா ஒரு இரவுக்கு நைட்ல ஒன்றுக்கு இறங்கி அது அப்படி ஒரு கிரிப்டோ மணியே இல்லன்ற மாரி போயிரும். அப்ப நீங்க போட்ட காசு எங்க எங்க போனதுன்னு தெரியாது. இதுதான் கிரிப்டோட உண்மையான பிரச்சனை. இப்ப ஆட்கள் வந்து ஃபேமஸான கிரிப்டோன்னு சொன்னா, இப்ப பிட்காயின்ல கொண்டே போடுவினம்னு சொன்னா, பிட்காயின் அதுகள்ல போட்டா இப்ப நம்பிக்கையான கிரிப்டோ. எப்பயுமே இப்ப அத ஒரு இலத்திரனியல் மணியா வந்து அங்கீகரிக்கப்படாட்டியும் ஒரு சில வந்து இப்ப பிட்காயின், எத்தீரியம் அப்படியானதுகள் இருக்கு. அது கனகாலமா இருக்கு. நீங்க அப்படி வேண்டும்னு சொன்னா, அப்ப அப்படியான உங்களுக்கு இப்ப தெரிஞ்சதுகள வேண்டணும். புதுசா வந்த கிரிப்டோ ஒரு நாளுமே வேண்டக்கூடாது. அது வந்து நீங்க வந்து இப்ப அதான் சொன்னேன். இப்ப நீங்க டிக்கெட் வெட்டுற மாரி, இப்ப சுரண்ட டிக்கெட் ஒண்டு வேண்டி சுரண்டுற மாரி, இப்ப அதிர்ஷ்டம் இருக்கான்னு பார்க்குற மாரி, சுரண்டுற மாரி தான் அந்த இது. ஆனபடியா எக்காரணம் கொண்டும் அது இலங்கையில இருக்கிறார்கள் தயவு செய்து கிரிப்டோல முதலீடு செய்ய வேண்டாம். அது வந்து அந்த காச நீங்க இழக்க வேண்டிய 100க்கு 99% அந்த காச வந்து இழக்க வேண்டியது வரும். இலங்கையிலேருந்து நிறைய பேர் அனுப்பியிருக்கிறீங்க. இலங்கையில இருக்கிறாக்கள் என்ன நான் என்ன கேட்டா, நான் உங்கவுங்கண்ட விருப்பம். நான் என்ன கேட்டா இலங்கையில கிரிப்டோ இதில முதலீடு செய்றது வந்து ஆபத்தான ஒரு விஷயம். அத விட ஒரு பங்குச் சந்தையில உங்களுக்கு பங்குச் சந்தையில முதலீடு செய்றோன்னு சொன்னா, பங்குச் சந்தையில முதலீடு செய்யலாம். அது வேற பிரச்சனை. ஆனா கிரிப்டோவில எப்பயுமே முதலீடு செய்றேன்னு சொன்னா, அப்படி ஐடியா இருந்தா இலங்கையில இருக்கிறார்கள் அப்படி செய்ய வேணாம். வெளிநாட்டில இருக்கிறார்களும் கூட, ஐரோப்பா, அமெரிக்கால இருக்கிறார்களும் கூட உங்களுக்கு தெரிஞ்ச அதாவது பெரிய இது இல்ல. அதுவும் கூடும் குறையுமென்று தெரியாது. அதுவும் லொஸ்டானா லொஸ் தானே. அதான் சொன்னேன். ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒன்றுல நீங்க இப்ப பெட் பிடிக்கிற மாரி தான் கிட்டத்தட்ட கிரிப்டோ. அது அங்கால உங்களோட விருப்பம். ஆனா இலங்கையில இருக்கிற ஆட்கள் கேட்ட 2, 3 பேர் அனுப்பியிருக்கிறேன். நான் அத பெருசா போடணுன்ற ஐடியா இல்ல. அந்த ஒரு ஆள் சூசைட் பண்ணிட்டேனோன்னே, அப்ப எனக்கு சொல்லணுமென்று தோணுச்சு. இந்த தகவல் வந்து ஏற்றுக்கொள்ளுங்க. இத வந்து இலங்கையில இருக்கிறார்கள் உங்களுக்கு கிரிப்டோவில இலங்கையில இருந்து நீங்க முதலீடு செய்யாதீங்க. அது ஒரு ஆபத்தான விடயம். உங்களோட காச வந்து இப்ப நீங்க சும்மா நிலத்துக்கு கீழ தோண்டி புதைக்கிற மாரி தான். அதால எக்காரணம் கொண்டும் கிரிப்டோல முதலீடு செய்ய வேண்டாம். இப்படி செய்கிறேன்னு சொன்னா பங்குச் சந்தையில முதலீடு செய்யுங்க. நிறைய பிசினஸ்கள் இருக்கு. இப்ப தெரிஞ்ச பெரிய பெரிய புதுசா வந்த பங்குச் சந்தையும் புதுசா ஒரு நிறுவனம் உள்ளுக்கு வருதுன்னா, அந்த நிறுவனத்தில பங்குகள வேண்டுறது கொஞ்சம் ரிஸ்க். ரிஸ்க்ன்னு சொன்னா, அது எப்படி அடுத்த நாள் பங்கு இல்லாம போயிரும். அப்படி இப்படி. தெரிஞ்ச பெரிய பெரிய நிறுவனங்கள்ல நீங்க பங்க வேண்டிக்கு இப்ப ஆப்பிள் அப்படி இப்படி நிறுவனங்கள்ல நீங்க பங்கு வேண்டிக்க அந்த பங்கு வந்து குறைஞ்சாலும் ஒரு கொஞ்ச நாள்ல கூடும். உடனே விற்க வேண்டிய தேவையில்ல. வச்சிருந்தா கொஞ்ச நாள்ல கூடும். அதனால பங்கு சந்தையில முதலீடு செய்றது வேறு பிரச்சனை. ஆனா கிரிப்டோவில இப்போதைக்கு முதலீடு செய்கிறது என்ன பொறுத்தமட்டிலும் ஒரு ஆபத்தான விடயம். நன்றி.